குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் பெண்கள் தங்களது கனவை அடைய முடிவதில்லை என்ற கூற்றை தவிடு பொடியாக்கி முயற்சி செய்தால் அனைத்தும் சாத்தியமே என்பதை நிரூபித்துள்ளார் Palladam த்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் Vanitha Mani. இன்றைய தலைமுறை பெண்களுக்கு சிறந்த முன் உதாரணமாக திகழும் Vanitha Mani யை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வர்த்தக தலைநகரான Palladam எப்போதும் போக்குவரத்து நெரிசலுடனே காணப்படும். இந்த போக்குவரத்து நெரிசலில் வாகனத்தை ஓட்டுவது என்பது ஆண்களுக்கே சவாலான காரியமாக விளங்குகிறது. ஆனால் வளைந்து நெளிந்து செல்லும் சாலையில் எந்தவித அச்சமுமின்றி சாதாரணமாக ஆட்டோவை ஓட்டி செல்கிறார் Vanitha Mani. திருமணம் முடிந்து இரண்டு பிள்ளைகளுக்கும் தாயான Vanitha Mani குடும்ப வருமானத்தை பெருக்க ஆட்டோ ஓட்டும் பணியை தேர்வு செய்துள்ளார்.
எங்கள் வீட்டுக்காரர் தான் முதல்ல ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வருமானம் வந்து கம்மியாக இருக்கிறனால நானும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டேன். வேறு பக்கம் வேலைக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஆட்டோ ஓட்டி பழகினேன். ஆட்டோ கடனுக்கு தான் எடுத்து டியூ கட்டி வருமானம் அளவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வருமானம் வேணும், எங்கள் வீட்டுக்காரர் முழு சம்பளத்தை வச்சு என்னால் வாடகை கொடுத்து எல்லாம் இப்போ சமாளிக்க முடியுங்கும் போது நானும் ஒரு ஆட்டோ இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து, பெண்கள் வந்து எத்தனையோ பக்கம் எப்படியோ இருக்காங்க, நம்ம நம்ம ஊருக்குள்ளே ஓட்டிக்கலாம் பழகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நான் எடுத்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேங்க.
தொடக்கத்தில் வனிதாவின் முடிவிற்கு கணவர் ஸ்ரீகாந்தும் தாய் ராதாமணியும் மறுப்பு தெரிவித்துள்ளனர். எனினும் வனிதாமணியின் தீர்க்கமான முடிவால் கணவரின் ஆட்டோ ஓட்டும் தொழிலில் தானும் பங்கெடுத்துக் கொண்டு குடும்ப வருமானத்தை பெருக்கும் முடிவிற்கு பின்னர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். பெண்கள் அதிகளவில் பயணம் செய்து வேலை பார்த்து வரும் இந்நாளில் போக்குவரத்து என்பது அவர்களுக்கு பாதுகாப்பானதற்றவையாகவே இருக்கிறது. இந்த நிலையை மாற்றி பெண்களுக்கு பாதுகாப்பான பயணத்தோடு குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் சென்று சேர்ப்பதால் வனிதாமணிக்கு நிரந்தர வாடிக்கையாளர்களும் உள்ளனர்.
நான் பூ மார்க்கெட் போகையில் இந்த லேடி டிரைவரை தான் கூட்டிகிட்டு போகிறேங்க. பூ க எடுத்துகிட்டு வர்றதுக்கு, பூ கட்டை போட போகிறக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறாங்க. மற்ற ஜென்ஸ் டிரைவர் கூப்பிட்டா அப்படியே நின்றுக்குவாங்க. இவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. எங்களுக்குன்னு இல்லை, வயசானவங்க, குட்டீஸ் குழந்தைக ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னாலும் ரொம்ப ஹெல்ப்பாக கைத்தாங்கலாக பிடிச்சி ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் விட்டுட்டு வராங்க. டாக்டர் பக்கத்தில் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்காங்க. இதே மாதிரி நிறையா லேடி டிரைவர் வந்துட்டாங்கன்னா எங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் வந்துடும்.
இதனால் Vanitha Mani பொருளாதார சுதந்திரம் அடைந்துள்ளதோடு மட்டுமல்லாது லட்சியத்தை அடைய இல்லற வாழ்வு ஒரு தடையல்ல என்பதையும் நிரூபித்துள்ளார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. Cauvery News செய்திகளுக்காக Palladam த்திலிருந்து சுரேஷ்குமார்.